குளிக்கும் போது கூந்தலை தனது ஆடையாக்கும் தேவதை, அலையில் மிதக்கும் மாதுளை இவள் பிரம்மதேவன் சாதனை. தவங்கள் செய்யும் பூவினை இன்று தடுத்து செல்லும் காமனை எதிர்த்து நின்றார். ஆ, எதிர்த்து நின்றால் வேதனை, அம்பு தொடுக்கும் போது நீ துணை சோதனை. நதியில் ஆடும் பூவனம், அலைகள் வீசும் சாமரம், காமன் சாலை ஆவிலும் ஒரு தேவரோஜா ஊர்வலம். நதியில் ஆடும் பூவனம், அலைகள் வீசும் சாமரம். சலங்கை ஓசை போதுமே, எந்தன் பசியும் தீர்ந்து போகுமே. உதயகானம் போதுமே, எந்தன் உயிரில் அமுதம் ஊறுமே. இரவு முழுதும் கீதமே, நிலவின் மடியில் ஈரமே. விரல்கள் விருந்து கேட்குமே, ஒரு விளக்கு விழித்து பார்க்குமே. இதழ்கள் இதழை தேடுமே, ஒரு கனவு படுக்கை போடுமே. போதுமே. நதியில் ஆடும் பூவனம், அலைகள் வீசும் சாமரம். உம். உம்.